வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்தது எந்த சிறுகதை ஆசிரியர் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா புதுமைப்பித்தன் தான். இவர் வந்து இருபத்தி அஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பிறந்திருக்காரு. முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இறந்துருக்காரு. இவருடைய ஊர் பார்த்திங்கன்னா திருப்பாதிரி புலியூர். இவருடைய இயற்பெயர் வந்து விருத்தாச்சலம். இவருடைய முக்கியமான நூல் வந்து கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். இவரின் முதல் சிறுகதை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை பிள்ளையார். இதை வந்து மணிக்கொடி இதழில் வந்து வெளிவந்திருக்கு இந்த ஆத்தங்கரை பிள்ளையார். ஒரு கதைக்கருவை கொண்டு எழுதப்பட்ட இரு கதைகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல்யை, சாப விமோசனம். ஒரே கதைக்கரு, ஆனால் இரண்டு நூல்கள், அகல்யை, சாப விமோசனம். துன்பக்கேணி, மனித யந்திரம், ஞானக்குகை, காஞ்சனை, சிற்றன்னை, சிற்பியின் நகரம், தியாகமூர்த்தி, பொன்னகரம், கயிற்றிரவு, கல்யாணி, நினைவுப்பாதை, மகா மசானம், வேதாளம் சொன்ன கதை, இதெல்லாமே இவருடைய சிறுகதைகள். சிறுகதை மூலம் தமிழ் இலக்கியத்திற்கு வளம் சேர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமைப்பித்தன் தான். கோகேல், ஆலன்போ, ஓ ஹென்றி ஆகியோரை பின்பற்றி தமிழில் சிறுகதை எழுதியவர் இவர் தான். இந்த கோகேல், ஆலன்போ நீங்கள் சிறுகதை பற்றிய பொதுவான செய்திகள் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. இவங்க தான் தமிழ் உலக தமிழ் சிறுகதையினுடைய முன்னோடிகள். புராண இதிகாச கதைகளை விமர்சனம் செய்வது போன்று சிறுகதை படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதுமைப்பித்தன் தான். புதுமைப்பித்தனின் மிகுந்த விமர்சனத்திற்கு உள்ளான கதைகள் பொன்னகரம், கவந்தனும் காமனும், சாப விமோசனம். இந்த மூணும் தான் மிகுந்த விமர்சனத்துக்கு உள்ளான கதைகள். பேச்சு தமிழில் நனவோடை உத்தியை பயன்படுத்திய ஒரே கவிஞர் யார் அப்படின்னா புதுமைப்பித்தன் தான். நன்றி.